முக்கிய செய்தி, வைகை அணையிலிருந்து தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்கு தேவையான நீர் இருப்பு உள்ளதாக நியூஸ் செவன் தமிழுக்கு அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வைகை அணையிலிருந்து தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்கு தேவையான நீர் இருப்பு உள்ளதாக நியூஸ் செவன் தமிழுக்கு அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை வழங்குவதற்காக அசோக்குமார் நம்முடன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். மதன் அசோக்குமார், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. தேனி வைகை அணையிலிருந்து மூன்று மாதங்களுக்கு மேல் மூன்று மாவட்டங்களுக்கு குடிநீர் வழங்கலாம் என நீர்வளத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணை எழுபத்தொரு அடி உயரம் கொண்ட அணையாகும். தற்போது அணையில் மூவாயிரத்தி எண்பது மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ள நிலையில் அணையின் உயரமான மொத்த உயரமான எழுபத்தோரு அடியில் கடந்த நான்கு மாதங்களில் பதினைந்து அடி நீர் குறைந்து தற்போது வைகை அணையில் நீர்மட்டம் ஐம்பத்தி நாலு புள்ளி பதினைந்து அடி உயரம் நீர் நிரம்பி உள்ளது. இந்நிலையில் நாள் நாளொன்றுக்கு குடிநீருக்காக எழுபத்தி ரெண்டு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதில் தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களின் குடிநீர் தேவைக்காகவும் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தற்போதுள்ள மூவாயிரத்தி எண்ணூறு எண்பது மில்லியன் கன அடி நீரை வைத்து இன்னும் மூன்று மாதங்களுக்கு மேல் மூன்று மாவட்டங்களுக்கும் எந்தவித தட்டுப்பாடுமின்றி குடிநீர் வழங்கலாம் என நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். கோடை வெயிலின் சுட்டெரிக்கு வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் வைகை அணையில் இருந்து தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களுக்கும் இன்னும் மூன்று மாதங்களுக்கு மேல் எந்தவித தட்டுப்பாடும் இன்றி குடிநீர் வழங்கலாம் என்ற தகவல் மூன்று மாவட்ட குடி மக்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரியா.
முழு விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வைகை அணையிலிருந்து தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்கு தேவையான நீர் இருப்பு உள்ளதாக நியூஸ் செவன் தமிழுக்கு அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வைகை அணையில் தற்போது மூவாயிரத்து ஐம்பது மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மற்றுமொரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிற்கு தீவிர வெப்ப அலைக்கான ஆரஞ்சு